வணக்கம், இது HosurOnline.com வழங்கும் பாட்காஸ்ட். முதலில் HosurOnline.comஇன் ஓசூர் விரைவு செய்திகள்.
நேற்று தங்கம் 22 கேரட் 1 கிராம் விலை ரூபாய் 8,915. வெள்ளி 1 கிராம் விலை ரூபாய் 119. ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் அலியாளம் தூள்செட்டி ஏரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற கோரி உழவர் அமைப்பினர் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகே நடைபெற்று வரும் மாங்கனி கண்காட்சி நிகழ்ச்சியில் கம்பன் கழகத்தின் சார்பில் தமிழர்களின் தொன்மையான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஓசூர் சட்டமன்ற தொகுதி மாநகரம் ஒன்றியம் சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் Tamil Nadu உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி பாசறை ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. தேங்கனிக்கோட்டை அருகே அலேநத்தம் ஊரில் பொது வழங்கல் கடையில் சுமார் 2 ஆண்டுகளாக மின் கட்டணம் செலுத்தவில்லை என்பதால் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 200க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். சூசுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிப்பறைகள் புதிதாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. கெலமங்கலம் அருகே ஏலச்சீட்டு நடத்தி வந்த நபர் சுமார் 2 கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி செய்துவிட்டு பணத்தை தராமல் ஏமாற்றுவதாக அவரிடம் சீட்டு சேர்ந்த மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஓசூர் சூசுவாடி அருகே மனித எலும்புக்கூடு கண்டெடுப்பு. மேம்பால பணிக்காக கொண்டு வரப்பட்ட ஜல்லி குவியலில் இருந்து எலும்புக்கூடு வெளிப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஓசூர் அந்திவாடி அருகே 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூய்மைப்படுத்தப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கு இயந்திரம் அமைக்கும் பணிக்கான பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், 37வது வார்டு உறுப்பினர் சென்னீரப்பா, 36வது வார்டு உறுப்பினர் பாக்கியலட்சுமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அடுத்ததாக இன்றைய நாள் வானிலை. முதலில் இன்றைய நாள் வானிலை.
இன்று ஜூலை 1 ஆனி 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஞாயிறு எழுதல் காலை 5:56, ஞாயிறு மறைதல் மாலை 6:48. கடந்த நாள் உயர்ந்த அளவு வெப்பநிலை 28 டிகிரி சென்டிகிரேட், குறைந்த அளவு வெப்பநிலை 19.9 டிகிரி சென்டிகிரேட். கடந்த நாள் மழை இல்லை. வானம் பெரும்பாலும் மேகமூட்டத்துடன் காணப்படும். காற்று வேகமாக வீசும். வரும் ஜூலை 3ஆம் நாளுக்கு பின் மழைக்கு வாய்ப்பு உள்ளது. காற்றின் தர அளவு AQI 34. இந்திய தர குறியீட்டின்படி நன்று.
இன்றைய நாள் ஓசூர் ஐந்திரன் நாள் காட்டி HosurPanchangam.
இன்று வளர்பிறை 6ஆம் நாள் ஷஷ்டி. இன்றைய விண்மீன் பூரம், அமிர்தாதி யோகம், சித்த யோகம். நல்ல வாய்ப்புகள் அமையும் நாள். கரணம் தைதுலம். ராகு நேரம் பிற்பகல் 3:35 முதல் மாலை 5:11 வரை. யமகண்டம் காலை 9:09 முதல் 10:46 வரை. குளிகன் பிற்பகல் 12:22 முதல் 1:58 வரை. வாரசூலை வடக்கு வடமேற்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம ராசி மகரம்.
12 ராசிகளுக்கும் இன்றைய நாள் பொழுது எப்படி இருக்கும் என தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
மேஷம் ஆன்மீக சிந்தனை கொள்வீர்கள். ரிஷபம் எதிர்பாராத வருவாய் கிடைக்கும். மிதுனம் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். வாழ்க்கை துணையின் உதவியுடன் பலவற்றை சாதிப்பீர்கள். கடகம் மன வருத்தம் ஏற்படலாம். சிம்மம் இனிமையான நாளை கொண்டிருப்பீர்கள். கன்னி குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். துலாம் மன துணிச்சலுடன் செயலாற்றுவீர்கள். விருச்சிகம் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். காதல் தொடர்பில் இடர்பாடுகள் ஏற்படலாம். தனுசு குழந்தைகளின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மகரம் அடிப்படை செலவினங்களுக்காக கைமாற்று வாங்குவீர்கள். கும்பம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கூடும். காதலர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மீனம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். கோபத்தை தவிர்த்திடுங்கள்.
இதுதான் இன்றைய ஓசூரின் முதன்மை செய்திகள். வானிலை மற்றும் நாள் ராசி பலன்கள். உங்கள் பகுதியில் நடைபெறும் விழாக்கள், பள்ளி நிகழ்வுகள் அல்லது பொது நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் 9788971111 என்ற எண்ணுக்கு அனுப்புங்கள். நாளைய நம்ம HosurOnline பாட்காஸ்ட் மீண்டும் சந்திப்போம். உங்கள் பகுதியின் உணர்வை பகிரும் நம்பிக்கையான குரல் HosurOnline. நன்றி.